ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா அரிசி மாவு வச்சு ரொம்பவே சாஃப்டான TASTY ஆன கேக் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 1/2 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம 1 கப் மாவு எடுக்க போகிறோம், அதுக்கு 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். இதில் 3 முட்டை சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டு ஒரு மிக்சி பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அது கூட 1 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதிலாக நம்ம அரிசி மாவு சேர்த்து செய்கிறோம். 1 பிஞ்ச் அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/2 spoon baking powder. Baking powder இல்லைன்னா 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடாவாக சேர்த்துக்குங்க. வெண்ணிலா எசன்ஸ் 1 ஸ்பூன் அளவு. இதுக்கு பதிலாக ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டை வாசம் இல்லாமல் இருக்கிறதுக்காக எசன்ஸ் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பால் சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு இருக்கணும் நமக்கு. அடுத்து இது போல் ஒரு கேக் டின்னில் நெய் தடவி விட்டுக்கிறேன். அப்போ தான் ஒட்டாமல் வரும். அதுக்காக தடவி விட்டுட்டு பட்டர் ஷீட்டு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் பட்டர் ஷீட் இல்லைன்னா கோதுமை மாவை கொஞ்சமாக தூவி விட்டுக்குங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் மிக்ஸை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு பதம் இருக்கணும் நமக்கு. அப்போ தான் கேக் நல்லா சாஃப்டாக வரும். இது போல் நல்லா தட்டி விட்டுக்கலாம். ஏர் பபிள்ஸ்லாம் வரும். அதுக்காக இதில் கொஞ்சம் போல் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. சேர்த்தாச்சு. அடுத்து இட்லி பாத்திரத்தை 5 நிமிஷம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது போல் ஸ்டாண்ட் போட்டுக்குங்க. அடியில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு 40 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இது போல் கத்தி வச்சு குத்தி பார்க்கணும். கேக் நல்லா ஒட்டாமல் வரணும் நமக்கு. அப்போ தான் கேக் ஃபுல்லாக வெந்திருக்கும். வெளியே எடுத்து வச்சு 5 நிமிஷம் போல் நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்து இது போல் கத்தி வச்சு சைட்லாம் எடுத்து விட்டுக்கலாம். தட்டு வச்சுட்டு இது போல் கவுத்து எடுத்திங்கன்னா கேக் நல்லா வந்துடும் நமக்கு. கேக் வெந்துருச்சு. இந்த ஷீட்டை நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் நமக்கு தேவையான ஷேப்பில். இது போல் கத்தி வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான அரிசி மாவில் செஞ்ச கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK YUMMY சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.